பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer ஐ தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்னைக்கு சூரத்துல் மும்தஹினாவுடைய முடிவுரை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபய்யினக அலா அன் லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஅன் வலா யுஸ்ரிக்ன வலா யஸ்னீன வலா யக்துல்ன அவுலாதுஹுன்ன வலா யஅதீன பிபுஹ்தானி யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வரஜுலிஹின்ன வலா யஸீனக ஃபீ மஅரூஃபின் ஃபபாயிஉன்ன வஸ்தக்ஃபிர் லஹுன்னல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நம்பிக்கையாளர்களான பெண்கள் அல்லாஹுக்கு எப்பொருளையும் இணை வைப்பதில்லை என்றும், திருடுவதில்லை என்றும், விபச்சாரம் செய்வதில்லை என்றும், தங்கள் பிள்ளைகளை கொல்வதில்லை என்றும், தங்கள் கைகளுக்கு தங்கள் கால்களுக்கிடையில் எதனையும் அவர்கள் கற்பனை செய்கிறார்களோ அத்தகைய அவதூறு இட்டுக்கட்டி கொண்டு வருவதில்லை என்றும், மேலும் நன்மையான காரியத்திற்கு உமக்கு மாறு செய்வதில்லை என்றும் அவர்கள் உடன்படிக்கை செய்ய உம்மிடம் வந்தால் அவர்களுடன் உடன்படிக்கை செய்வீராக. மேலும் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், கிருபையுடையவன். இந்த 12ஆம் வசனத்தை உள்ளடக்கியுள்ளது என்னன்னா, இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வழிகாட்டுதல் தரப்பட்டு இருக்கிறது. எந்த பெண்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்களோ அவர்களிடம் பெரும் பாவங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்றும், நன்மையான வழிமுறைகள் அனைத்தும் பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் உறுதி பிரமாணம் வாங்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுகிறார்.
இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள், நபி அவர்களின் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் ஹிஜ்ரத் செய்து வந்த பெண்களை இந்த ஆயத்தின்படி சோதிப்பவர்களாக இருந்தார்கள்.
யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்தி யுபய்யுனக,
நபியே, ஈமான் கொண்ட பெண்கள் உங்களிடம் பையத் உறுதிமொழி செய்ய வந்தால் என்ற வசனம் முதல்
இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம்,
நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மகா கருணையாளன். உர்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், ஈமான் கொண்ட எந்த ஒரு பெண்ணாவது இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளிடம் கூறுவார்கள், நான் உனது உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடமிருந்து உறுதிமொழி வாங்கும்போது எந்த பெண்ணின் கையையும் தொட்டதே இல்லை. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் உறுதிமொழி வாங்கியதெல்லாம் இவ்வாறே கூறியதின் மூலம், நான் உனது உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டேன். இது இமாம் புகாரி அவர்களின் பதிவு. இமாம் அஹ்மது அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். உமைமா பின் ரொகையார் ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், நான் சில பெண்களுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எங்கள் உறுதிமொழியை வழங்குவதற்காக வந்தேன். மேலும் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள உறுதிமொழியை எங்களிடமிருந்து வாங்கினார்கள். நாங்கள் அல்லாஹுக்கு எவரையும் இணை வைக்க மாட்டோம் என்பது போன்ற ஆயத்தில் உள்ளவாறு. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களால் செயல்படுத்த முடிந்த அளவுக்கு நாங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதரும் நாங்கள் எங்களுக்குள் இரக்கம் காட்டுவதை விட எங்கள் மீது அதிக இரக்கம் உள்ளவர்கள் என்று கூறினார். பிறகு நாங்கள் அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எங்களுடன் கை குலுக்க கூடாதா என்று கேட்டோம். அதற்கு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் பெண்களுடன் கை குலுக்குவதில்லை. ஏனெனில் ஒரு பெண்ணுக்கு நான் கூறும் வார்த்தையை 100 பெண்களுக்கு நான் கூறுவதை போன்றதாகும். இந்த ஹதீஸ் நம்பகமான அறிவிப்பாளர் தொடரை கொண்டுள்ளது. திர்மிதி, நசாயி மற்றும் இப்னு மாஜா ஆகியோர் இதை தொகுத்துள்ளார்கள். இமாம் புகாரி அவங்களும் பதிவு செய்துள்ளார்கள். உம்மு அதியார் ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் உறுதிமொழியை வாங்கினார்கள். மேலும் எங்களுடைய இந்த ஆயத்தை ஓதினார்கள். அல்லா யுஸ்ரிகுன பில்லாஹி ஷையன், அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க மாட்டார்கள். மேலும் இறந்தவர்களுக்காக ஒப்பாரி வைப்பதை எங்களுக்கு தடை செய்தார்கள். அப்போது ஒரு பெண் தன் கையை விலக்கி கொண்டு, ஆனால் இன்னார் இன்ன பெண் என் உறவினர் ஒருவருக்காக என்னுடன் சேர்ந்து ஒப்பாரி வைப்பதில் பங்கெடுத்தார், அதனால் நான் அவருடைய துக்கத்தின் பங்கெடுத்து கைமாறு செய்ய வேண்டும் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. எனவே அந்த பெண் அங்கு சென்றுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அப்போது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்ணின் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார்கள். இமாம் முஸ்லிம் அவர்களும் இந்த ஹதீஸை தொகுத்துள்ளார்கள். இமாம் அஹ்மது அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். உபாதா பின் அஸ் சாமீது ரலியல்லாஹு அவங்க கூறினார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தபோது அவர்கள் கூறினார்கள்,
அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க மாட்டீர்கள், திருட மாட்டீர்கள், சினா விபச்சாரம் செய்ய மாட்டீர்கள், உங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டீர்கள் என்று எனக்கு உறுதிமொழி கொடுங்கள். பிறகு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதினார்கள். இதா ஜாஅக்கல் முஃமினாத்து, ஈமான் கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்தால் என்று தொடங்கும் வசனத்தை ஓதி பெண்களிடமிருந்து உறுதிமொழி வாங்கினார்கள். பிறகு மேலும் கூறினார்கள்,
உங்களில் யார் இந்த உறுதிமொழியை நிறைவேற்றுகிறாரோ அவருடைய வெகுமதி அல்லாஹ்விடம் இருக்கிறது. எவரேனும் இதில் ஏதேனும் ஒன்றிலிருந்து விலகி அதற்கான சட்டப்பூர்வ தண்டனையை இவ்வுலகத்தில் பெற்றால் அந்த தண்டனை அந்த பாவத்திற்கு பரிகாரமாகிவிடும். எவரேனும் இதில் ஏதேனும் ஒன்றிலிருந்து விலகி அல்லாஹ் அவனை மறைத்துவிட்டால் அது அல்லாஹ்வை பொறுத்தது. அவன் நாடினால் அவனை மன்னிப்பான், அல்லது அவன் நாடினால் அவனை தண்டிப்பான். இரு சஹீஹ்களும் இந்த ஹதீஸ் பதிவு செய்துள்ளது.
நபியே, ஈமான் கொண்ட பெண்கள் உங்களிடம் உறுதிமொழி அளிக்க வரும்போது என்பதன் பொருள், எந்த பெண்ணாவது உங்களிடம் உறுதிமொழி அளிக்க வந்து இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் அவளிடமிருந்து அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாகும்.
அலா அன் யுஸ்ரிக்ன பில்லாஹி ஷைஅன் வலா யுஸ்ரிக்னா.
அவர்கள் அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்க மாட்டார்கள், அவர்கள் திருட மாட்டார்கள். அதாவது மற்றவர்களின் சொத்துக்களை ஒரு கணவன் தன் மனைவிக்கு செலவு செய்யும் கடமையை நிறைவேற்றாத பட்சத்தில் அவள் தன் செலவுக்காக அவனது செல்வத்தில் நியாயமான ஒரு பகுதியை எடுத்து பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்கப்படுகிறாள். கணவனுக்கு தன் மனைவியின் செயல்கள் தெரிந்திருந்தாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, இது பொருந்தும். ஏனெனில் ஹிந்த் பின் உத்பா ரலியல்லாஹு அவங்க கூறிய ஹதீஸில் உள்ளது, அல்லாஹ்வின் தூதரே, அபூ சுபயான் ஒரு கஞ்சர். அவர் எனக்கு எங்கள் குடும்பத்தின் வாழ்க்கை செலவிற்கு போதுமான பணத்தை தருவதில்லை. அவருக்கு தெரியாமல் அவருடைய பணத்திலிருந்து நான் ரகசியமாக எடுத்துக்கொள்ளலாமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் கூறினார்கள், உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் போதுமான அளவு நியாயமான முறையில் நீ எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஹதீஸ் இரு சஹீஹ்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூரா ரலியல்லாஹு அவங்களிடமிருந்து தொகுக்கப்பட்ட ஒரு ஹதீஸ். விபச்சாரம் செய்பவர்களுக்கு நரக நெருப்பில் வேதனையான சித்திரவதை உண்டு என்று குறிப்பிடப்படுகிறது. இமாம் அஹ்மத் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், ஃபாத்திமா பின்த் உத்பா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிமொழி அளிக்க வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் உறுதிமொழி வாங்கினார்கள். அவர்கள் அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்க மாட்டார்கள், அவர்கள் திருட மாட்டார்கள், அவர்கள் சினா விபச்சாரம் மற்றும் முறை தவறிய புணர்ச்சி செய்ய மாட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வெட்கத்தால் தன் கையை தன் தலையில் வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் செய்ததை விரும்பினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், பெண்ணே, உறுதிமொழியை ஏற்றுக்கொள், ஏனெனில் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் அனைவரும் இதையே உறுதிமொழி அளித்தோம் என்று கூறினார்கள். அதற்கு அவள் அப்படியானால் சரி என்று கூறி ஆயத்தில் குறிப்பிட்டு உள்ள அதே விஷயங்களுக்கு உறுதிமொழி அளித்தார். அல்லாஹ் சொல்கிறான்,
வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன.
அவர்கள் தங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள். குழந்தைகள் பிறந்த பிறகு அவர்களை கொல்வதையும் இது உள்ளடங்கியுள்ளது. ஜாஹிலியா கால மக்கள் வறுமைக்கு பயந்து தங்கள் குழந்தைகளை கொன்று வந்தார்கள். சில அறியாமை கொண்ட பெண்கள் பல்வேறு தீய காரணங்களுக்காக செய்வதைப் போலவே கருவை கொல்வதையும் இந்த ஆயத்து உள்ளடக்கியுள்ளது.
வலா யஅதீன பிபுஹ்தானின் யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வஅர்ஜுலிஹின்ன.
மேலும் அவர்கள் தங்கள் கைகளுக்கும் கால்களுக்கும் இடையில் இட்டுக்கட்டி அவதூறு கூற மாட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க தங்கள் கணவர்களுக்கு அவர்களுடைய முறையான குழந்தைகளை தவிர மற்றவர்களை சேர்ப்பிக்க கூடாது என்பதே இதன் பொருள் என்று கூறினார்கள். முகாதில் அவர்களும் இதேபோல் கூறினார்கள். அல்லாஹ் சொல்கிறான்,
ولا يأتينك في معروف فبايعهن.
மேலும் மஅரூஃபான நல்ல காரியத்தில் உமக்கு மாறு செய்ய மாட்டார்கள் என்பதன் பொருள், நீங்கள் அவர்களுக்கும் நன்மை செய்யும்படி கட்டளையிட்டு தீமையிலிருந்து தடுக்கும்போது அவர்கள் உங்களுக்கும் கீழ்ப்படிவார்கள் என்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து உறுதிமொழி அளித்த பெண்களின் ஒருவர் கூறினார், தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடமிருந்து வாங்கிய உறுதிமொழியில் சேர்க்கப்பட்ட நிபந்தனைகளில் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடும் எந்த ஒரு மஅரூஃபான நல்ல செயலுக்கும் நாங்கள் மாறு செய்ய மாட்டோம் என்பதாகும். நாங்கள் எங்கள் முகங்களை கீறவோ, துக்கத்தில் எங்கள் முடியை பீக்கவோ, எங்கள் ஆடைகளை கிழிக்கவோ, ஒப்பாரியோ வைக்கவோ கூடாது என்று. அதுக்கடுத்து 13வது வசனத்தின் சூராவின் ஆரம்பத்தில் உள்ளதைப் போலவே சூராவின் முடிவிலும் உயர்ந்தவனாகிய அல்லாஹ் நிராகரிப்பவர்களை பாதுகாக்கும் நண்பர்களாக எடுத்துக்கொள்வதை தடுப்பதாக கூறுகிறான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தவல்லவ் கௌமன் கலிபல்லாஹு அலைஹிம் கத் யஇஷு மினல் ஆஹிரதி கமா யஇஸல் குஃபாரு மின் அஸ்ஹாபில் குபூர்.
நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் எவர்கள் மீதும் கோபம் கொண்டு விட்டானோ அந்த சமூகத்தினரை நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள். ஏனெனில் மண்ணறைவாசிகளை பற்றி எழுப்பப்பட மாட்டார்கள் என்று நிராகரிப்போர் நம்பிக்கை இழந்தது போல் மறுமையை பற்றி நிச்சயமாக இவர்களும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நிராகரிப்பவர்கள் கபர்களில் புதைக்கப்பட்ட இருப்பவர்களை பற்றி நம்பிக்கை இழந்தது போல. இதற்கு இரண்டு சாத்தியமான அர்த்தங்கள் உள்ளன. முதலாவதாக, கபர்களில் புதைக்கப்பட்ட தங்கள் உறவினர்களை மீண்டும் சந்திப்பதை பற்றி நிராகரிப்பார்கள் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் உயிர்த்தெழுதலை அல்லது மீண்டும் உயிர் கொடுப்பதை நம்புவதில்லை. எனவே அவர்களுடைய நம்பிக்கையின்படி அவர்களை மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. இரண்டாவதாக, கபர்களில் புதைக்கப்பட்ட நிராகரிப்பாளர்கள் எந்த வகையான நன்மைகளையும் பெறுவதில் நம்பிக்கை இழந்தது போல, அதாவது தண்டனையை பார்த்த பிறகும் உயிர்த்தெழுந்து உண்மை என்பதை அறிந்த பிறகும். இது சூரத்துல் மும்தஹினாவுடைய தப்சீரின் முடிவாகும். எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹுக்கே.